நீலகிரி மாவட்டத்தில் தேயிலை தூளில் கலப்படம் செய்து பயன்படுத்துவது தொடர்பாக தினமலர் நாளிதழில் இன்று செய்தி வெளியானது. அதன் தொடர்ச்சியாக உணவு பாதுகாப்புத்துறை நியமன அலுவலர் சுரேஷ் தலைமையில் உணவு பாதுகாப்பு அலுவலர்கள் நந்தகுமார், குமரேசன் உள்ளிட்டோர் குன்னூர் பகுதிகளில் உள்ள டீ கடைகளில் திடீர் ஆய்வு மேற்கொண்டனர். விபி தெரு நுழைவாயில் அருகே உள்ள ஹாதிரா ஏ ஒன் டீ கடையில் சாயம் கலந்த கலப்பட டீ பயன்படுத்தியது தெரியவந்ததால் ஐந்தாயிரம் ரூபாய் அபராதம் விதித்தனர். தொடர்ந்து மார்க்கெட் மீன் கடைகள், பழரசம் தயாரிக்கும் கடைகளில் ஆய்வு மேற்கொண்டதுடன் வெட்டிய பழங்கள், துண்டு செய்த மீன்களை வைக்கக்கூடாது என அறிவுரை வழங்கினர். லெவல் கிராசிங் அருகே ஹைதராபாத் பிரியாணி ஹோட்டலில் நடத்திய திடீர் ஆய்வில் பழைய எண்ணெய் மீண்டும் பயன்படுத்தியது தெரியவந்தது. மேலும் இறைச்சியை வெட்டி ஃப்ரிட்ஜில் வைத்தது, குப்பைகள் சூழ்ந்த சிறுநீர் கழிக்கும் இடத்தில் உள்ள கிணற்று நீரை உணவகத்திற்கு மோட்டார் இணைப்பு கொடுத்து பயன்படுத்தியதும் கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து ஹைதராபாத் பிரியாணி ஹோட்டலை உடனடியாக மூட வைத்து மேல் நடவடிக்கை மேற்கொள்ள நகராட்சி சுகாதார அதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்தனர். ஏற்கனவே இந்த பிரியாணி ஹோட்டலுக்கு பழைய இறைச்சிகள் பயன்படுத்தியது தொடர்பாக அபராதம் விதிக்கப்பட்ட நிலையில் இரண்டாவது முறையாக தற்போது பத்தாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. இந்த ஆய்வின் போது ஹோட்டல் உட்பட மொத்தம் நான்கு கடைகளுக்கு பத்தொன்பதாயிரம் ரூபாய் அபராதம் விதித்து நோட்டீஸ் வழங்கப்படும் என உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் தெரிவித்தனர்.